Hello friends, welcome to my simple cooking and organizing channel. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நான் வந்து மட்டன் குழம்பு எப்படி வைப்பேன், என்னோடய ஸ்டைலில் எப்படி வைக்கிறேங்கிறதாங்க உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த மட்டன் குழம்பு பார்த்திங்கன்னா பத்து பேர் இருபது பேர் வந்தால் கூட நம்ம வந்து தாராளமாக சர்வ் பண்ணலாங்க. வறுத்து அரைச்ச மட்டன் குழம்பு தாங்க. மட்டன் குழம்புலேயே வந்து வறுவலும் செஞ்சிடலாம். இப்போ வாங்க அது எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு ஒரு கடாயில் வந்து பார்த்திங்கன்னா இரநூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம், சரி அது பத்தாதுன்னு சொல்லிட்டு நாலு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேங்க. வெங்காயத்தை ஒரு நிமிஷத்துக்கு நல்லா சிம்மில் வச்சுட்டு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுடலாங்க. அதுக்கப்புறமேட்டு நம்ம தேவையான பொருட்கள், காரத்துக்கு ஏற்ப வரமிளகா, ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு பல் பூண்டு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம், முக்கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, அஞ்சு கிராம்பு, அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா பெரிய துண்டு அளவுக்கு பட்டை உடச்சி சேர்த்துக்கிறேங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, இது எல்லாமே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா சிம்மில் வச்சு வதக்கி விடுங்க. சின்ன வெங்காயம் நல்லா வதங்கி வரணும், அப்போ தான் நமக்கு குழம்பு நல்லா டேஸ்ட் கொடுக்கும். இப்போ வந்து வதங்கிட்டு இருக்கிற நேரத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பெரிய துண்டு அளவுக்கு இஞ்சி, ஒரு கொத்து கரு கருவேப்பிலை, கல்பாசி. கல்பாசி கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க, அப்போ தான் ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்ட டேஸ்ட் கிடைக்கும் நமக்கு. இப்போ இதை வந்து நல்லா வதங்கட்டும். பார்த்திங்க அப்படின்னா சிம்லேயே வச்சு நல்லா வதக்கி விட்டுட்டேங்க. நல்லா வெங்காயம், சின்ன வெங்காயம் நல்லா சுண்டி வதங்கி வந்திருக்குது. கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், சாம்பார் தூள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சாம்பார் தூள் எப்படி செய்கிறதுங்கிறத வீடியோ நான் வந்து ரெண்டு வாட்டி போட்டிருக்கேங்க. கூடவே பார்த்திங்கன்னா கறி மசாலா பொடி வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துட்டு அரை மூடி அளவுக்கு துருவின தேங்காய், இது எல்லாமே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. நல்லா சிம்லேயே மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. இது நல்லா ஆற விட்டுறலாங்க. நல்லா ஆற விட்டுட்டு மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நைஸாக இருக்கணுங்க. இதை வந்து வறுவலுக்கு தனியாக ஒரு ரெண்டு கரண்டி அளவுக்கு எடுத்து வச்சுக்கலாங்க. இந்த அளவுக்கு எடுத்து வச்சுக்கோங்க. மீதி இருக்கிறது வந்து குக்கரில் சேர்த்துக்கலாங்க. எல்லா மசாலாவையும் குக்கரில் சேர்த்துட்டு நமக்கு குழம்பு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாங்க. நான் ஓரளவுக்கு மீடியமாக சேர்த்துருக்கிறேன். நான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோ அளவுக்கு மட்டன் எடுத்துருக்கேங்க. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மசாலா கூட சேர்த்துக்கலாங்க. குக்கரில் நல்லா இந்த மசாலா கூட வேக வைக்கும்போது இந்த மட்டன் டேஸ்ட் வந்து நல்லா அந்த மசாலா கூட நல்லா இறங்கிருங்க. நம்ம வெறும் குழம்பு சாப்பிடும்போதே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த மட்டன் மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பு இதெல்லாமே சேர்த்துட்டு மட்டன் வந்து எந்த அளவுக்கு வேகணுமோ அந்த அளவுக்கு விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. சைட் பை சைடு வந்து பார்த்திங்கன்னா ரசமும் வச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா விசில் வந்துருச்சு. ஸ்டீம் அடங்கட்டுங்க. அதுக்கப்புறமேட்டு நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்டீம் அடங்குறதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா மட்டன் வறுவல் வந்து ரெடி பண்ணிடலாங்க. அதே கடாயில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, பிரியாணி இலை, அதாவது இது வந்து ரம்ப இலைன்னு சொல்லுவாங்க, அதுதான். நீங்கள் வந்து பிரிஞ்சி இலை கூட சேர்த்துக்கலாங்க. ஒரு பெரிய வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு மூணு பச்சை மிளகா கீரி சேர்த்துக்கிறேன்.
வெங்காயம் நல்லா வதங்கின உடனே ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது, அது கூட வந்து ஒரு தக்காளி வந்து கையிலேயே பிழிஞ்சு சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த வெங்காயம், இஞ்சி பூண்டு, தக்காளி இதெல்லாமே வந்து நல்லா வதங்கட்டுங்க. சிம்மில் வச்சுக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். நல்லா மசிஞ்சு வெந்து வரட்டும். இப்போ லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி விடலாங்க. அதுக்கடையில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மட்டன் வேக வச்சுருந்தோம் இல்லைங்களா, மசாலா கூட ஸ்டீம் அடங்கிடுச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு மட்டனும் நல்லா வெந்துடுச்சுங்க. இப்போ மட்டனை தனியாக குழம்பு தனியாக பிரித்து எடுத்துக்கலாங்க. இப்போ மட்டனை மட்டும் நான் தனியாக எடுத்து வறுவல் செஞ்சுக்குவேன். குழம்பு நான் வந்து தாளித்து விட்டுருவேன். மசாலா வதக்கும் போது நான் ஏன் வந்து சாம்பார் தூள் சேர்த்துட்டேன்னா நல்ல கொல கொழப்பு கிடைக்குங்க. அதனால தான் சாம்பார் தூள் சேர்த்திக்கிறேன். இப்போ வந்து இஞ்சி பூண்டு விழுது, தக்காளி இதெல்லாமே நல்லா பார்த்திங்கன்னா கலர் சேஞ்ச் ஆகி வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா அந்த மசாலா, அது கூடயே வந்து தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு அதுக்கு தேவையான அளவு உப்பு இதெல்லாமே சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் கொதிக்க விட்டுடலாங்க. ஃப்ளேவருக்காக ஒரு ரம்ப இலையை சேர்த்துக்கிறேன். இது நல்லா மசாலா கொதிக்கிட்டோம். அதுக்கிடையில் வந்து குழம்பு தாளித்து விட்டுடலாம். அதே குக்கரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், கொஞ்சமாக கடுகு, கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே கருவேப்பிலை, காஞ்ச மிளகா, அவ்வளோதாங்க. ஃப்ளேவருக்காக ரொம்ப இலை சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ளேவராக இருக்கும், அதுக்காக சேர்த்துக்கிறேன். இப்போ நான் தனியாக எடுத்து வச்சுருந்தேன் அந்த குழம்பு மட்டும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணி விட்டுட்டு நல்லா கொதிச்சு வந்த உடனே குழம்பு இறக்கிக்க வேண்டியதுதான். இப்போ குழம்பு வந்து நமக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து மட்டன் வறுவல் பார்த்திங்க அப்படின்னா நம்ம மசாலா வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா சுண்டி வதங்கி வந்திருக்குங்க. சிம்லேயே வந்து வச்சுட்டேன் நான். பார்த்திங்கன்னா இந்தளவுக்கு வந்து மசாலா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. நம்ம தனியாக எடுத்து வச்சிருந்த மட்டனை சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டேன். இது ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து சிம்லேயே இருக்கட்டும். சூப்பரான மட்டன் வறுவலும் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்து பார்த்திங்கன்னா மட்டன் வறுவல் வந்து ரெஸ்டாரண்ட்டில் எப்படி கொடுப்பாங்களோ அதே டேஸ்ட்டில் இருந்ததுங்க. பார்க்குறக்கே ரொம்ப டெம்டிங்காக இருந்தது. அவ்வளோதாங்க. சூப்பரான ஒரே மசாலாவெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மட்டன் குழம்பு மட்டன் வறுவல் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நல்லா சுட சுட சாதத்தோட இந்த மட்டன் குழம்பு நம்ம அந்த மட்டன் வறுவலை வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி வறுத்தரைச்சு செய்யும்போது குவான்டிட்டி ஜாஸ்தியாக இருக்கும். கெஸ்டெல்லாம் வந்தால் எவ்வளோ வேணால் சமாளிச்சிடலாம். கண்டிப்பாக அதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். பாய்.